நான் உங்க சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சன்ல என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? ரொம்பவே ஹெல்தியான சூப்பரான ஒரு மார்னிங் ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க்னு தாங்க சொல்லணும். இந்த Ven Poosani Charu, அதாவது ஒயிட் பம்கின் ஜூஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். லாட்ஸ் ஆஃப் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த ஜூஸ் ரெசிபியை ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல பூசணிக்காய் தோல் சீவிட்டு நல்லா பீசஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். மிக்சியில் அடிக்கிறதுக்கு முன்னாடி அது கூடவே டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு உப்பும் பெப்பர் தூளும் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அரைச்சி எடுத்துட்டு அது கூட தேன் கலந்து சாப்பிடலாம். அல்சருக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி கிண்டி த நல்லா ஜூஸை வடிகட்டிக்கங்க. ஒருவேளை உங்களுக்கு வடிகட்ட வேணான்னு தோணுச்சுன்னா அப்படியே கூட நீங்கள் குடிக்கலாம். பல்வேறுபட்ட நோய்களுக்கு ரொம்பவே அருமையான ரொம்ப எளிமையான ஒரு தீர்வாக இருக்கிற இந்த வெண்பூசணி சாறை நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.